இப்போ poondu podi செய்ய போகிறோம். poondu podi செய்கிறதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட்ஸுங்கிறத பார்த்துக்கலாம். 150 கிராம் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். 150 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், நிலக்கடலை பருப்பு. 150 கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். அதை 1 2ஆக இடித்து வச்சுருக்கேன். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். 20-25 வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, 3 கட்டிக்காயம் எடுத்திருக்கேன். இதை ஒவ்வொன்றா வறுத்துட்டு நம்ம பார்க்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் காயத்தை போட்டு பொரிச்சிக்கலாம். காயம் பொரிச்ச எண்ணெயிலேயே வத்தலை பொரிச்சிக்கலாம். நிலக்கடலை பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். உளுந்தம் பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுக்கணும், கருகாமல். உளுந்தம் பருப்பு பொன்னிறமாக வந்துருச்சு, தட்டிக்கலாம். இதிலே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு வறுத்துட்டு அடுத்து தேங்காய் பூ போட்டு வறுக்கணும். மொறு மொறுன்னு வதங்கிடணும், பச்சை மாறாமல் வதக்கணும். அடுத்து தேங்காய் பூ போட்டு வறுத்துக்கிடுவோம். இப்போ 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த பூண்டை போட்டு பொரித்து நல்லா பொரிச்சிடணும். ஈரம் இல்லாமல் இருக்கணும். நல்லா பொரித்து எடுக்கணும். இடையில இடையில கிண்டி விட்டுக்கிடணும். அடியில் அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கணும். பூண்டு இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இதுக்கு மேலே வதங்கினா கசந்து போயிடும். ரொம்ப வதக்குனாலும் கசந்து போயிடும், கருகிராமல் இருக்கணும். அதனால் இந்த பக்குவத்தில் எடுத்துக்கலாம். poondu podi அரைக்கிறதுக்கு எல்லாம் தனித்தனியாக வறுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி பொழு பொழுன்னு வறுத்து வச்சுக்கணும் பூண்டு. இதெல்லாம் மிக்சியில் போடும்போது பார்க்கலாம். மிக்சியில் போட்டு பொடியை அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைக்கும்போது video ஆன் பண்ணாமல் இருந்திருக்கேன், அதனால் வீடியோவுக்கு வரல. ஆனால் நீங்கள் முதல்ல உளுந்தம்பருப்பு வத்தல் முதல்ல போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நிலக்கடலை பருப்பு போட்டு அரைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பூ வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் பூண்டு அதையும் சேர்த்து மிக்சியில் போட்டு பரபரன்னு அடிக்கணும். அதை முதல்ல அந்த பவுடர் ஆக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காயும் பூண்டையும் மட்டும் கடைசியாக போட்டு கொஞ்சம் பரபரன்னு அடித்து வைப்ரேட் மோடில் போட்டு, அதாவது மிக்சியை பின்னாடி கூடி லைட்டாக விட்டு விட்டு அப்படி சுற்றினா பரபரன்னு அடிச்சிடும். அதனால் பூண்டு பொடி ரெடி ஆயிரும். இந்த பூண்டு பொடியை பொரியல் செய்கிறோம்னா அதில் போட்டுக்கலாம். அதாவது கத்திரிக்காய் பொரியல், பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு ஃப்ரை, இந்த இதுக்கெல்லாம் பயன்படுத்தினாலும் இந்த பொடி நல்லாயிருக்கும். போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பொடியை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஆன் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு போய் ஆன் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் கொடுங்க.